இங்கே மக்கள் தொகை ஏறிக்கிட்டே போகுது, உற்பத்தி குறைஞ்சிக்கிட்டே போகுது, ப்ரொடக்ஷன் கம்மியாயிட்டு இருக்குது. அப்போ மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும், பிறப்பின் விகிதத்தை கட்டுப்படுத்தணும். அப்போ குடும்ப கட்டுப்பாடு அப்படின்னு ஒன்றை கொண்டு வர சொல்றாரு. அதை நேரு எதுக்குறார். நேரு என்ன சொல்றாரு, ரெண்டுமே பெண் குழந்தை ஆயிடுச்சுன்னா கொல்லி போட புள்ள வேணுமேனு ஒன்று கேட்பாங்களே இந்த நேருன்னு. அப்போ ஒரு காலத்தில் தர்க்கம் நடக்குது.
Taste Daily. Taste the Daily.
அங்கே இருக்கிற பெரியவங்கெல்லாம் சொல்றாரு, அப்போ ஆண் குழந்தை ஒன்று வேணும்னு சொல்லுவானே, கொல்லி போட புள்ள வேணும்னு. இப்போ பெரியாருக்கு பொம்பளை கொல்லி போட்டால் புணம் வேகாதான்னு கேட்கிற. அப்படி அவர் முன்வைத்த அரசியல். அது என்ன பாரு, இந்த ஃபேமிலி பிளானிங், இந்த இருவம்ச திட்டத்தில் இந்த குடும்ப கட்டுப்பாடை இந்தியாவிலே ஒரே ஒரு மாநிலம் தான் கடைப்பிடிச்சது. காரணம் இந்த திராவிடங்க பிறப்பின் விகிதத்தை கட்டுப்படுத்திட்டாங்க. இப்ப சுத்தமா கட்டுப்படுத்த தம்பி மேன் சொல்ற மாதிரி tasmac திறந்து விட்டு, நம்ம சின்ன பிள்ளையா படிச்சுக்கிட்டு இருக்கும்போது 5-6 குழந்தை 6-7 குழந்தை பிறக்கும்போது பிறப்பினத்தை கட்டுப்படுத்த ஆசிரியர்களை பயன்படுத்தி இருபது அம்ச திட்டத்தின் மூலம் முக்கோணத்தை போட்டு நாம் இருவர் நமக்கு இருவர் எல்லா பள்ளிக்கூட சோறுலையும் இருக்கும், நீங்க பார்த்தா இருக்கும். வீடு வீடுக்கு வந்து நம் தந்தை தாய்கிட்டலாம் பேசி பேசி 2 குழந்தைகளுக்கு மேலான குடும்ப கட்டுப்பாடு பண்ணாங்க. அந்த ஆசிரியர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுத்தாங்க. இது அப்போ பிறப்பின் விகிதத்தை கட்டுப்படுத்த. கொஞ்ச நாள் கழிச்சு நாம் இருவர் நமக்கு ஒருவர், அது பேருந்துல விளம்பரம் வந்துச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு நாம் இருவர் நமக்கு எதுக்கு இன்னொருவர் அப்படின்னு விளம்பரம் வந்துச்சு. இப்ப சரக்கு அடிச்சு அடிச்சு கால் நூற்றாண்டா என்ன ஆயிடுச்சுன்னா 22 ஆண்டுகளுக்கு மேல இருக்குது இந்த tasmac. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அவனுக்கு உயிரணுக்கள் குறைஞ்சு ஒரு உயிரை உருவாக்குற திறனற்று போனதுனால தெருவுக்கு தெரு செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் வந்துருச்சு. 25 ஆண்டு தான் இருக்கு, கால் நூற்றாண்டுல முழுக்க முடிஞ்சிருச்சு. இப்ப இதை பத்தி எந்த கவலையும் இவர்களுக்கு கிடையாது. அதிகமாக பிறப்பின் வைத்து கட்டுப்படுத்தி மக்கள் தொகையை குறைத்த ஒரு மாநிலம் இருக்குன்னா தமிழ்நாடு தான். முடிஞ்சு. ஐயா, நான் இறை நம்பிக்கை அற்றவன். ஐயா பெரியார் சொல்றாங்க, நான் சிவனை வழிபடுவதில்லை. ஆனா நீங்க வழிபடுகிறீங்க. அந்த சிவனை தன் உடலில் பாதியை தன் துணைக்கு பார்வதிக்கு சக்திக்கு கொடுத்து விட்டு அர்த்தநாரீஸ்வரர் என்று சரிபாதி தன் உடலில் பாதியை கொடுத்து நிற்கும் போது நீ இதேண்டா 50 விழுக்காடு பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க யோசிக்கிற? வணங்காத நானே சொல்றேன் பெண்களுக்கு கொடுன்னு. உன் கடவுளே கொடுத்துருக்கான், நீ குடுறாங்கிறேன், அவனை கும்பிடுற நீ கொடுக்க மறுக்கிறியேங்கிறார். இந்த கோட்பாட்டை நம்ம ஏற்கிறோம். அதே இதுல நல்லா கவனிங்க, பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று நான் சொல்வதை நீங்கள் கட்டிய மனைவியை மனதில் வைத்து சிந்தித்தீர்கள் என்றால் உங்களுக்கு வெறுப்பாக இருக்கும். உங்களை பெற்ற தாய், உங்கள் உடன் பிறந்த அக்கா தங்கைகளை நினைவில் கொண்டீர்கள் என்றால் நான் கேட்பது சரி என்று படும்ங்கிறார். நான் என் தங்கச்சிக்கு தான் கொடுக்குறேன். 50 விழுக்காடு பெண்களுக்கு தேர்தலில் நிற்க இடம், கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம் அனைத்திலும் 50 இடம், 50 விழுக்காடு. அதுதான் பிரபாகரன் பிள்ளைகளின் பெருங்கனவு.
இன்னைக்கு கொடுத்துருக்கோம்னா இது பெருமைக்கு அல்ல, எங்கள் பிறவி கடமை, அதை செய்கிறோம். நான் என் தங்கைக்கு கொடுக்குறேன், என் அக்காவை கொடுக்குறேன், என் அம்மாவை கொடுக்குறேன், என் சின்னம்மாவை கொடுக்குறேன். அந்த பெருமிதம் உங்களுக்கு இருக்கணும். அது அவர் முன்வைத்த அரசியல். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம்னார். ஏன் இதுவரை நீ இறைவனை காணல? ஏன்னா எந்த ஏழையும் சிரிக்கல. ஏழை சிரிச்சா தானே இறைவனை காண முடியும். அவர் முன்வைத்த அரசியல் ஒன்று. அண்ணா அவர்கள் பேசுகிறாங்க பாரு, இங்க பாருங்க, ஆங்கிலம் ஒரு தொடர்பு மொழியா இருக்கு. அந்தந்த மாநில மொழி ஆட்சி மொழியா இருக்கணும். ஆங்கிலம் ஒரு கெடுவாய்ப்பா வெள்ளக்காரன் ஆண்டதுனால ஒரு தொடர்பு மொழியா ஆங்கிலத்தை வச்சுக்கலாம். ஆனால் இவர்கள் இந்தியை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அப்ப பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேசியது, ஒரு வாசல் இருக்கு, தலைவாசல், அதிலே எல்லோரும் போகலாம் வரலாம். மாடு இதுல வந்துடும், பசுமாடு. சின்னதா இங்க ஒரு கதவு இருக்கணுங்கிறான். எதுக்குன்னு கேட்டா கண்ணுக்குட்டி வர்றதுக்குன்னா. மாடு வந்த பிறகு அந்த வழியில கண்ணுக்குட்டி வராதான்னு கேட்கிறாரு. அதுக்கு எதுக்கு இன்னொரு கதவை போடுற? பாராளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் இந்தி இங்கிலீஷ்ல பேசுறாரு அழகா. அங்க இருந்த ஒரு வட இந்திய எம்பி எந்திரிச்சு சொல்றாரு, அண்ணாதுரை இங்கிலீஷ்ல இவ்வளவு அழகா பேசுறீங்க நீங்க, நீங்க மட்டும் 3 மாசத்துல நீங்க ஹிந்தி படிச்சா அழகா ஹிந்தி பேசலாம், 3 மாசத்துல கத்துக்கலாம் அது அப்படின்னா. ஆமா, அதுக்கு மேல இதுல கத்துக்கிற என்ன இருக்குன்ட்டு. அப்படி 8ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் படிச்சா போதும்னு இவங்க கொண்டு வர பேசுறாங்க. அண்ணா என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? 8ஆம் வகுப்பு வரைக்கா? ஏய், முதுகலை தமிழ் இலக்கியம் படிச்சவனே சிலப்பதிகாரத்துக்கும் திருக்குறளுக்கும் பொழிப்பறை தேடி அகராதியை தேடி ஓடிக்கிட்டு இருக்கான். 8ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் படிக்கணும்ன்றா, தமிழ் ஒரு கடலடா, கரையில நின்று காலை நினைச்சா போதும்ன்றா பைத்தியக்காரன்ட்டு. அப்படி ஓரக்கரையில நீந்திய வந்து அங்க இருக்கிற தமிழறிஞர்கள்லாம் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். நடுக்கடலை கூட தொடலை, அப்புறம் எப்படி கரையை கிடக்கிறது? தமிழ் பெருங்கடல் என்பதை என் இன உறவுகள் புரிந்து கொள்ளணும். பேரறிஞர் அண்ணா வச்ச அரசியல். சாராயத்தை வித்து வருகிற காசு குஷ்டரோகி கையில் இருக்கிற வெண்ணெய்க்கு சமம்னாரு. ஆனால் இவர்கள், அவர் பெயரை சொல்லி ஆட்சி நடத்துகிற இவர்கள் எப்படிப்பட்ட இழிவான அரசியல் பாரு. ஏன் இந்த அரசியலை அருவருக்க மறுக்கிறாய்? ஏன் இதை வெறுக்க மறுக்கிறாய்? ஏன் உனக்கு கோபமே வர மறுக்கிறது? என்ன உனக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை? நீ நல்லா கவனிச்சு பார். எந்த தொலைக்காட்சியிலேயாவது யாராவது எந்த தொலைக்காட்சி மாற்று அரசியலுக்கு ஏதாவது ஒரு கருத்தை முன்வைக்குதா? இவர்கள் வைக்கிற கோட்பாடு மாற்றத்தை நோக்கி இந்த பிள்ளைகள் விரைகிறார்கள், இவர்களை ஆதரியுங்கள், இவர்களுக்கு வாக்கு, யாருமே பேச மாட்டார்கள். இப்போது தெரியாத விக்கிரவாண்டியில் திமுக என்ன செய்தென்று யாராவது பேசுவாங்களா? பேச மாட்டார்கள், பேச மாட்டார்கள். நல்ல அரசியலே உருவாகக்கூடாது என்று ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்.
Taste Daily. Taste the Daily.